அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே வணக்கம். ரிஷப ராசியினருக்கு புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். டிசம்பர் ஆறாம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் பகவான் செல்கிறார். தங்களுக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் உரியவர். அவர் தற்சமயம் ஏழாம் இடம் செல்கிறார். ஏழாம் இடம் செல்வது நன்மை இல்லை. கலஸ்தரஸ்தான புதன் ஏழில், அதாவது ஏழாம் இடத்துக்கு புதன் செல்வதால் கணவர் மனைவி உறவு சிறிது பாதிப்படையும். கலகம் உண்டு, பிரிவை கொடுப்பார். தேவையில்லாத விரோதங்கள் ஏற்படும். மனக்கலக்கம் உண்டாகும். உடலில் வியாதி பயம் உண்டாகும். வீண் ஆசைகள் உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நெருக்கடிகள் தோன்றும். மற்றவர்களுடைய வேலையையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். என்னதான் பாடுபட்டாலும் உழைப்புக்கு ஏற்ற ஒரு பாராட்டுதல்கள் கிடைக்காது. உயர் அதிகாரி எப்பொழுதும் தங்களை குறை சொல்லிக் கொண்டே இருப்பார். தொழில் வியாபாரத்தில் தடுமாற்றம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உள்ளவர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். பார்ட்னர்ஸ்களை அட்ஜஸ்ட் செய்து பழக வேண்டும். அதிக முதலீடுகள் கூடாது. ஜவுளி வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருங்கள். மாணவ மாணவியர்களை பொறுத்தவரை படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் தங்களுக்கு சாதகமாக இல்லை. படிப்பில் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. பெற்றோர் சொற்படி ஆசிரியர் சொற்படி கேட்குதல் வேண்டும். ஐடி துறையை பொறுத்தவரை தங்களுக்கு சிறு பாதிப்புகள் உண்டாகலாம். சிலருக்கு விரும்பாத இடங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கலாம். வெளிநாடு செல்ல வேண்டிய முயற்சி தடங்கலாகும். தரகு கமிஷன் ஏஜென்சி பொறுத்தவரை அந்த அளவுக்கு அபரிமிதமான லாபம் என்று சொல்ல முடியாது. கவனமாக இருக்க வேண்டும். பிறரால் ஏமாற்றக்கூடிய நேரம் இது. பத்திரிகை துறையை பொறுத்தவரை பத்திரிகையாளர்கள் கடுமையாக உழைக்க வேண்டி வரும், பாடுபட வேண்டி வரும், வீண் அலைச்சல் வரும். உயர் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். அடுத்து ரிஷப ராசினருக்கு ஏற்கனவே உள்ள சூரியன் சுக்கிரனுடன் புதன் இணைகிறார். குருவின் பார்வையையும் பெறுகிறார். இலக்கியவாதிகள், அக்கௌண்டன்ட்ஸ் என்ற கணக்கர்கள், ஆசிரியர்கள், தூதுவர்கள், பதிவாளர்கள், பேச்சாளர்களுக்கு ஸ்டேஷனரி கடை நடத்துபவர்கள் சற்று கவனமாக இருங்கள். வருமான குறைவு தங்களுக்கு உண்டாகலாம். ஆக கவனமாக இருக்க வேண்டும். நோய் பொறுத்தவரை நரம்பு தளர்ச்சி உண்டாகலாம். நரம்பு தளர்ச்சிக்காக தாங்கள் செய்ய வேண்டியது, ஒவ்வொரு புதன்கிழமையும் நவ கிரகத்தில் உள்ள புதன் பகவானை வழிபடுங்கள். மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். ஆக மொத்தம் அவர் புதன் பகவான் ஆறாம் இடம் செல்வதால் நோய் ஸ்தானம், கடன் ஸ்தானம், எதிரி ஸ்தானம் என்போம். சற்று கவனமாக இருங்கள். பண வகையில் எச்சரிக்கை தேவை. இறை வழிபாடு அவசியம். காலை எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். வயதில் மூத்தோர்களுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். புதன் பெயர்ச்சி சிறப்பாக இருக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.